திமுக கூட்டணி ஜெயிச்சது கொள்கை அடிப்படையிலையா, இவங்க புரோக்கர் வேலை பார்த்ததுனால ஜெயிச்சுதான். இப்போ தங்களோட நாங்கள் இன்னும் உங்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்க மாட்டோம், இந்த பக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க.
அதான ஒரு உண்மையான பத்திரிகையாளர்.
மயிறு பத்திரிகையாளர் கையெழுத்து போட்டாச்சு இல்லை சார், இனிமே கூட்டணி முடியாதா? அவங்க நம்பிக்கை கைவிடலை. கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க.
எலெக்ஷன் முடி.
வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு முத நாள் வரைக்கும் கூட்டணி உடைக்கலாமா? அதனாலதான் சொல்றோம், திருமாவளவன் வந்து அது கத்துக்கணும். அந்த கட்சியை வளர்த்தெடுக்கணும்னு சொன்னா நீங்க வந்து வாங்க அப்படின்னு வாங்க வாங்கன்னு இப்போ வரைக்கும் தேசம் காப்போம் மூணு சீட்டு வாங்குவோம், அல்லது வெல்லும் ஜனநாயக மாநாடு மூணு சீட்டு, அது இல்லை அவரோட நோக்கம். அவர் வச்சது உயர்ந்த வேல்யூஸ். அவர் டெமோக்ரஸியை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு வேல்யூ வச்சு போராடுறாரு. அவர் வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு, வின்னிங் ப்ராபபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்லப்பா. நீ வந்து அவன் பதினஞ்சு சீட்டோட கொடுப்பான், அதில் எவ்வளோ ஜெயிப்போங்கிறது தான் நமக்கு மேட்ரு. கொள்கை பிடிப்புல அவர் தளராமல் இருக்கிறார். இந்த புரோக்கர் பசங்க அவரை எப்படியா தளர்ச்சி அடைய வச்சிடலாம். அதுக்கப்புறம் காங்கிரஸை ஓட்டுறாங்க. காங்கிரஸ்ல வந்து செல்வ பெருந்தகை வந்ததுனால தான் செல்வ பெருந்தகை தலைவராக வரலாம், நம்ம வந்து காங்கிரஸ் அங்கேருந்து கழட்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ செல்வ பெ பெருந்தகைக்கு திமுக மேலே ஒரு அபிமானம் இருக்குது, அது இல்லை மேட்ரு. இப்போ திமுக ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சில பத்திரிகையாளர் சொல்லி அவங்க அறிவாலய வாசல்ல படுத்து கிடக்கான்னு சொல்லுவாங்க. இந்த புரோக்கர் பசங்க தான் அறிவாலய வாசல்ல படுத்து கிடந்தது. எடப்பாடி வந்து கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்காரு. என்ன கொள்கை ரீதியான வேறுபாடுன்னு இது வரைக்கும் அவங்க தெரியல. இப்போ பத்திரிகையாளர் மணி வந்து அவங்க நெஞ்சை கிழிச்சு காமிக்கணுமா? நெஞ்சை கிழிச்சுலாம் காமிக்க வேண்டாம். வெற்றி வாய்ப்பை அதிகரித்துக் கொள்வதற்காக பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட், அது கூட்டணி தான். இப்பவும் அதிமுக பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறது. நீங்க பாஜக இங்க மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கூட்டணி நேரா வைப்பாங்க, அப்புறம் பக்கத்துல இருக்க சுயேட்சைகளோட கூட்டணி வச்சு. போன எலெக்ஷன்ல நம்ம அங்க அந்த கூட்டணிக்கு வேலை பார்த்தோம், இந்த கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு வேலை பார்த்தோம். நம்ம வேலை பார்த்தே அவங்க வந்து நாலு பர்சன்டேஜ் எல்லாம் ஜெயிச்சாங்க. இப்போ நம்ம அங்க வேலை பார்க்கல, அதனால இப்போ வந்து திமுக ஜெயி தோத்துரும் அப்படிங்கிறாங்க. எடப்பாடி வந்து டேபிள்ல இப்போ கீழே படுத்து வந்து தடுத்துருவாரு. இப்போ வந்து அப்படி படுத்துட்டாருன்னா பிஜேபி தர முடியல, என்னை தாண்டி போடா, என்னை தாண்டி போ அப்படின்னு அவர் சொல்லிடுவாருன்னு இவங்க சொல்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்திய அளவுல மோடி வேண்டாம், தமிழ்நாட்டுனால எடப்பாடி வேணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் என்பது ஒரு சுதந்திர போர் போன்றது. அதுல புரோக்கருங்க பேச்சை கட்டி நாசமா போனோம்னா, அல்லது நம்ம வீட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறை இன்னும் இவங்க நல்ல புரோக்கர் வேலை பார்க்குறாங்க, நல்ல காசு சம்பாதிக்கிறாங்களே, நம்ம பிள்ளைகளும் அடுத்த தலைமுறையில நல்ல புரோக்கர் வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவன் என் பேச்சை கேளுங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நிகழ்ச்சியில் நான் மகிழனுடன் ஒரு சிறிய உரையாடல். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருவான ஒரு கூட்டணி, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட திமுக கூட்டணி. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேமுதிக, பாமகன்னு சொல்லி பாஜக இவங்க ஒரு கூட்டணியா ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இரண்டு முக்கியமான ஆளுமைகள் இல்லாத ஒரு முதல் எலெக்ஷனா தான் இருந்துச்சு. கலைஞர் இல்ல, ஜெயலலிதா இல்லை, இவங்க இருவரும் இல்ல. அந்த எலெக்ஷன் வந்து என்னவா டேர்ன் அவுட் ஆக போகுது அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நிலவிட்டிருந்த நிலையில ஒரு அசாத்தியமான வெற்றி திமுக கூட்டணி பெற்றது. அந்த கூட்டணி உருவானதுல இருந்து தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு டிஸ்டர்பன்சஸ் அந்த கூட்டணியில வந்து உருவாக்கலாம், ஆனால் அந்த கூட்டணி சதறப்போகுது, உருள போகுதுன்ற மாதிரியான பல கதைகளை நான் வந்து நம்ம கேட்டுட்டே வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு. இன்னமும் அந்த கதை வந்து பல வடிவங்கள் எடுத்து பல வீரியமாயி வேற வேற புது, இப்படி கொரோனா எப்படி ஒரு ஒரு டைமென்ஷன்ல ஒரு ஒரு வேரியன்ஸ் வந்து உருவாயிட்டு வந்துட்டு இருக்குமோ அந்த மாதிரி பல வேரியன்ஸ் வந்துருச்சு இந்த ஐந்து வருட கேப்ல. அண்ட் இந்த இறுதி கட்டத்துல இந்த சீட்ஸ் வந்து ஃபைனலைஸ் ஆகுற வரைக்கும் காங்கிரஸ் வந்து வராது. அதுவும் குறிப்பாக அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வராங்க உடனடியாக. அவ்வளவுதான், அதிமுக கூட்டணியோட சொன்ன மொத்தமா முடிஞ்சிருச்சு. மிகப்பெரிய பதட்டத்துல வந்து இப்ப திமுக கூட்டணி இருக்கு. ஏன்னா யார் விட்டாலும் அதிமுக கூட்டணி போயிடுவாங்க. அவங்க சீட்ஸ் இப்ப நிறைய டிமாண்ட் பண்ண போறாங்க. அவங்க கேட்கிற சீட்டை திமுக கொடுக்கலன்னா உடனடியாக அதிமுக வந்துருவாங்கன்ற மாதிரியான பல பில்டப்ஸ் தான் கொடுக்கப்பட்டது. அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே குறை அப்படின்றது பாஜக கூட இருக்கிறது மட்டும்தான். மற்றபடி AIADMK one another Dravidian party, அவங்க கூட எல்லாரும் சேர்றதுக்கு யாரும் தயங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே சிபிஐ இருக்கட்டும், சிபிஎம் இருக்கட்டும், பிசிகா இருக்கட்டும், எல்லாருமே கூட்டணியில் இருந்தவங்க தான். அவங்க திரும்பி வந்து சேர்றதுல ஒரு பெரிய மாற்றம் தான் இருக்க போறது இல்லைன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பல புரோக்கர்கள் உருண்டு புரண்டு அழுதுட்டு இருந்த நிலையில திரும்ப சீல்ட் ஆயிடுச்சு. எப்படி பாக்குறீங்க அந்த காமன்? எனக்கு எனக்கு பார்க்கும்பொழுது அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல இருந்து அவங்க விலகவே இல்லை. இன்னும் இன்னும் அது வந்து இன்னும் தீவிரமா தான் போயிட்டு இருக்கு. அவங்க அந்த ஆபத்தை உணர்ந்திருக்காங்கன்றதான் எனக்கு பார்க்கும்போது புரியுது. ஒட்டுமொத்தமாக இந்தியா அலையன்ஸ்ல இருபத்தி எட்டு கூட்டணி இருக்கிறதும், தமிழ்நாட்டுல ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு கூட்டணி அப்படியே ஃபார்ம் ஆகி இருக்கிறது. சைமல்டேனியஸா எலெக்ஷன்ஸ், அதாவது சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், ஊரக உள்ளாட்சி தேர் தேர்தலா இருக்கட்டும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பார்ட்டி கேரக்டர்ஸ் மத்தியிலே வித்தியாசம் இருக்கலாம், டிஃபரன்சஸ் இருக்கலாம், கிரவுண்ட் டிஃபரன்சஸ் இருக்கலாம், சமூக வலைதளங்கள சண்டை சண்டை இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி அவங்க எல்லாரும் ஒரு அஜெண்டால ஸ்டிக் ஆகி இருக்காங்க. அண்ட் புரோக்கர்ஸினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டா இன்னைக்கு வரைக்கும் வரப்போறாங்க. காங்கிரஸ் கலந்துக்க போகுது, விசிகா கலந்துக்க போகுது, அங்க பத்துனா இங்க கேட்டா பதினஞ்சு, விசிகா அங்க ரெண்டுனா இங்க அஞ்சுன்னு பேசிட்டு இருந்த எல்லாமே தவிடுபடி ஆயிருக்கு. How do you see it?
இல்லை, வழக்கமாக வந்து இப்போ திமுக ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சில பத்திரிகையாளர் சொல்லி அவங்க அறிவாலய வாசல்ல படுத்து கிடக்கான்னு சொல்லுவாங்க. இந்த புரோக்கர் பசங்க தான் அறிவாலய வாசல்ல படுத்து கிடந்தது. ஏதாவது ஒரு கூட்டணி முறிவு ஏற்பட்டால் அந்த அந்த எலும்பு துண்டை கவி, ஆமாம், ஏன்னா அங்கே வந்து அதிமுகவில் எடப்பாடி வந்து தங்கத்தட்டோடு காத்திருந்தார்.
அப்படியே தூக்கிட்டு வந்து அந்த தங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வாங்கடா.
இப்போ வந்து பெரியார் சொல்லுவார், நீங்கள் வந்து மலத்தில் அரிசி பொறுக்கிற வேலை அப்படின்னு. பாஜகவை நீக்கினதுக்கு பிறகு அதிமுக வந்து திராவிட கட்சியாக அது திரும்ப அது வலம் வருகிறது அப்படிங்கிறது முதல்ல அயோக்கியத்தனமாக ஏற்கனவே அதை பேசியிருக்கோம். நீங்கள் இருவேறு ஆளுமைகள்னு சொன்னீங்களே, தமிழ்நாட்டின் ஆழ தமிழ்நாட்டை ஒரு திசை வழிக்கு கொண்டு வந்ததில் கலைஞருக்கு மிக முக்கியமான பங்குண்டு. ஜெயலலிதா ராஜீவ்காந்தி கொலையில் யார் பலன் பெற்றார்களோ இல்லையோ அதன் பலனாக ஆளுமையானவர். அதே போல ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு ஆளுமையானவர் தான் எடப்பாடி. Nothing political about it. அதற்கு பிறகு செய்த அராஜகமான வேலைகள், அதன் வழியாக ஏற்கனவே இருந்த இந்த நான் பிராமின் புரோக்கர்ஸ் இருக்காங்களே, அதுக்கு முன்னால் பிராமின் புரோக்கர்ஸின் பலனாக ஆளுமையானவர் ஜெயலலிதா. அப்புறம் வந்து நான் பிராமின் புரோக்கர்ஸ் புதுசாக நியூ நியூ வேரியன்ட், அந்த நியூ வேரியன்ட் புரோக்கர்ஸால இன்னைக்கு ஆளுமையாக சித்தரிக்கப்படுகிற நபர் தான் எடப்பாடி.
ஒரு ப்ரூட்டலான ஒரு நரேட்டிவ், அதாவது டெய்லி மிகப்பெரிய நரேட்டிவா மக்கள்கிட்ட புஷ் பண்றது. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, முடிய போகுது கூட்டணி, திரும்ப அதிருப்தியில இருக்காரு, திரும்ப அங்க
இல்லை, ஒருவேளை கூட்டணி முறிஞ்சிருந்துச்சுன்னா அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஜிக்னேஷ் மேவானி வந்து இதை பிஜேபி கையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பெரியார் மண்ணுன்னு நீங்கள் பேசிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடனுக்கு பேட்டி கொடுத்துருந்தாரு. சம்டைம் இந்த வானம் நிகழ்ச்சி நடந்து அப்போ இங்கே வந்திருந்த போது நீங்கள் அந்த காஷனில் தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமாக பாஜகவை எதிர்க்கிறார்கள், பாஜகவுக்கு அணுக்கமாக இருக்கிற அந்த சக்திகளை எதிர்க்கிறார்கள், நாங்கள் எதிர்க்கிறோம்னு ஒரு மேண்டேட் கிடைச்சிருக்கு. அந்த மேண்டேட்டை சில சீட்டுகளுக்காக இந்த கூட்டணியினர் யாரேனும் மீறி இருந்தால் அதுதான் தவறு, மக்களுக்கு செய்கிற துரோகம். எடப்பாடி வந்து கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்காரு. என்ன கொள்கை ரீதியான வேறுபாடுன்னு இது வரைக்கும் அவங்க தெரியல. இப்போ பத்திரிகையாளர் மணி வந்து அவங்க நெஞ்சை கிழிச்சு காமிக்கணுமா? நெஞ்சை கிழிச்சுலாம் காமிக்க வேண்டாம். நீங்கள் வெளியில இப்போ டெல்லியினுடைய மாநில அந்தஸ்தை பறிக்கிற மாதிரி மசோதா வந்தது இப்போ சமீபத்தில் கூட அதிமுக ஆதரிக்கிற வேலையை செஞ்சிருக்கு. அப்போ அவங்க பார்ட்டியினுடைய கொள்கை லட்சணம் அவ்வளவுதான். தமிழ்நாட்டுக்கு நீட்டு கொண்டு வந்ததாகட்டும், உதய் மின் திட்டத்தை கொண்டு வந்ததாகட்டும், சிஏ என்ஆர்சி போன்ற விஷயங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சதாக அப்படின்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அதுல எல்லாம் இவங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கிவிட்டு நாங்கள் அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டோம். அது வந்து கூட்டணியிலிருந்து வெளியேறுவது அப்படிங்கிறது அரேஞ்ச்மெண்ட் தான். அது அது வெளிப்படையா அரசியல் கவனிக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
ரொம்ப ஷார்ப்பா இப்ப திரும்ப கேட்டிருக்காரு, என்னதான்ப்பா பிரச்சனை ரெண்டு பேருக்கும்? போன வாட்டி சேர்ந்து நின்னாங்க, இப்ப தனியா நிக்க சேர்ந்து நின்னே அவன் ஜெயிக்கல, தனியா நின்னு ஏன் ஜெயிக்க போறாங்க? அப்ப என்ன பண்ண போறாங்க?
அவ்வளவுதான் அரேஞ்ச்மெண்ட், அவ்வளவுதான் அரேஞ்ச்மெண்ட். சேர்ந்து நின்று ஜெயிக்க முடியல அப்படிங்கிற பொழுது பிரிஞ்சு நின்று நம்ம ஏதாவது சீட்டு சேர்க்க முடியுமா அப்படிங்கிறதே கூட்டணி தான். நீங்க வந்து சீட் பகிர்வு அப்படின்ட்டு இல்லை, நீங்க சீட்டை அரேஞ்ச் பண்ணிக்கிறது தானே. நீ இந்த சீட்ல இருந்து நான் இந்த சீட்ல நிற்கிறேன் அப்படிங்கிறது தான். அதை தனித்தனி கட்சியாக தான் இருப்பாங்க. கூட்டணியில் இப்போ திமுக கூட்டணியில் எல்லாமே தனித்தனி கட்சி சீட்டை பகிர்ந்துக்கிறாங்க. அதே போல வெற்றி வாய்ப்பை அதிகரித்துக் கொள்வதற்காக பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட், அது கூட்டணி தான். இப்பவும் அதிமுக பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறது. நீங்க பாஜக இங்க மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கூட்டணி நேராக வைப்பாங்க, அப்புறம் பக்கத்துல இருக்க சுயேட்சைகளோட கூட்டணி வச்சிருப்பாங்க.
அசாதுதீன் ஓவைசி இருப்பாரு ஒரு பக்கம்,
ஆமா, இதர கட்சிக்காரங்களும் கூட்டணி. ஒரு இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிறாங்க, இந்த இடத்துல ஓட்டுகளை பிரிக்கணும்னு சொன்னா அந்த இஸ்லாமிய கட்சியை வலியுறுத்தி அல்லது இஸ்லாமிய சுயேட்சை வேட்பாளர்களை விலைக்கு வாங்கி அங்க நிறுத்துறது. இது யூபி, பீகார் எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓவைசி எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு தான் இருக்காரு, தனியா அங்க போய் தனியா உருட்டிட்டு இருப்பாரு.
ஓவைசி ஒரு ஃபேக்டர். ஓவைசியோட மட்டும் அவங்க நிற்கிறது இல்லை. They have multiple alliance. B J P ஒரு சிங்கிள் அலையன்ஸோட இருக்கவே செய்யாது. தமிழ்நாட்டில் they are in alliance with A D M K. இந்த சண்டை இருக்குல்ல, வெட்டு சண்டை, அண்ணாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கூட்டணியை பிரிக்கிற அளவுக்குலாம் இவங்க கிடையாது. அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு கர்மாந்திரமும் கிடையாது. ஊருக்கே தெரியும் அண்ணா யார் அப்படின்னு கேட்டால் திராவிடம் அப்படிங்கிறது அண்ணாவுடைய, அண்ணா வந்து ரொம்ப சரளமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பரப்புரை செய்த கொள்கை. அதை பத்தி கேட்டால் அது அறிஞர்கள்ட்ட பேசணும் அப்படின்னா நீ என்ன வெங்காயத்துக்கு தலைவனா இருக்கேங்கிற கேள்வி சாதாரண இல்லை. இந்த கேள்வியெல்லாம் இவங்க கேட்கல. இந்த புரோக்கர்களை பொறுத்தளவுக்கு எப்படியாவது அவங்க என்ன ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்கன்னா ஏடிஎம் கிட்ட நான் நல்ல புரோக்கரோட பார்ப்பேன், என்ன உங்க புரோக்கர் திறமை என்ன, நான் வந்து இப்போ திமுக உள்ள இவங்களாம் இருக்கிறாங்க, காங்கிரஸுக்கு சீட்டு கிடைக்கலாம் அவன் வந்துடுவான், அவனுக்கு பாஜகவை வீழ்த்துவது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கொள்ள அப்போ இப்போ வந்து அவங்களுக்கு எந்த சீரியஸ் அஜெண்டாவும் இல்லை. விசிகேவை பொறுத்த அவன் என்ன சொல்லிருப்பாங்க, விசிகே பாருங்க அவங்க ஏற்கனவே ஏற்கனவே ரெண்டு சீட்டு வாங்கினாங்க, அவங்க உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டியதாயிடுச்சு ரவிக்குமார். அதனால இந்த முறை சீட்டு அதிகம் கேட்டு பார்ப்பாங்க. கேட்டு பார்க்கும் பொழுது சீட்டு கிடைக்கலன்னு உடனே சீட்டு மாதிரி வந்துடுவாங்க. கம்யூனிஸ்டுகளை பொறுத்த அளவுக்கும் அவங்க முன் வச்ச சித்திரம் வந்து அவங்க கேள்வி வாங்க, ஏற்கனவே அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் அதிமுகவோட ஏன் கூட்டணி வச்சாங்கிறது அவங்க தான் தனியாக வளர்க்கணும். வரலாற்றுல இருந்து எதுக்கு சிபிஐ ஆகட்டும், நாங்கள் தான் ஒரிஜினல் கம்யூனிஸ்ட்னு சொல்றவங்க யாராக இருந்தாலும் என்ன நீங்கள் இந்த தங்கத்தை என்ன கொள்கையை பார்த்தீங்க? நீங்கள் சி இவங்க தொடங்கினதுல இருந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னால் எம்ஜிஆர்ட்ட எடப்பாடியை விட எம்ஜிஆர் வந்து ரொம்ப கொள்கையில தெரிஞ்சவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு அரசியல் மா மரபு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்ட்டு. அவர்கிட்ட அவங்க கொள்கை என்னன்னு கேட்டால் சோசியலிசம் ப்ளஸ் கேபிட்டலிசம்னு ஒரு கொள்கையை சொன்னார். அப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் அவங்க கூட இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் சிபிஐ இருந்தது. ஸோ ஆனாலும் சோசியலிசம் ப்ளஸ் கேபிட்டலிசம் இந்த இந்த ஃபார்முலாவே செல்லுபடி ஆகாதே, இது எப்படி அப்படின்லாம் அவங்க கேட்கல. ஆனாலும் கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தூண்டில் போட்டு அந்த சைடில் இருந்து ஏதாவது கட்டிங் பார்த்துருப்பாங்க. அவனுங்க பேசும்போது அந்த அந்த புரோக்கருக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு அவர் சொல்றான், போன எலெக்ஷன்ல நம்ம அங்கே அந்த கூட்டணிக்கு வேலை பார்த்தோம், இந்த கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு வேலை பார்த்தோம். நம்ம வேலை பார்த்தே அவங்க வந்து நாலு பர்சன்டேஜ் எல்லாம் ஜெயிச்சாங்க. அப்போ நம்ம அப்போ இப்போ யாருக்கு வேலை பார்க்குறோன்னு சொல்லல, இப்போ நம்ம அங்கே வேலை பார்க்கல, அதனால இப்போ வந்து திமுக ஜெயி தோத்துரும் அப்படிங்கிறாங்க.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாருன்ற
ஏன்னா டேய், இப்போ அதுல இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தா, நீ அங்கே வேலை பார்த்ததுனால தான் அவங்க நாலு பர்சன்டேஜ் லீடர் வந்தது. நீ இப்போ எப்பவும் புரோக்கர் வேலை நீ இந்த பக்கம் வந்திருக்கிற, அதை சொல்லலை.
இல்லைன்னா வந்து நல்லாவே ஜெயிச்சிருப்பான் போல.
அந்த புரோக்கர் ஒரு ஆள் பேச மாட்டேன்னு சொல்றாரு, சார் பத்திரிகையாளரெல்லாம் மதிக்கணும் சார், நான் வந்து போயிருந்தேன், சில எலைட் பத்திரிகையாளர் நிறைய காசு கொடுப்பாங்க, நான் நூறுரூவா இருந்தாலும் கேட்டு வாங்கிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த புரோக்கர்களுடைய அரசியல் இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கொள்கை இல்லை, விடுதலை சிறுத்தைகள் ஒரு கொள்கை இருப்பதாக சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, வர்ற எலெக்ஷன் மிக மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு நாம பாஜக வீட்டுக்கு அனுப்பலைன்னா ஏற்கனவே டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் சீரழிச்சிட்டு இருக்கிற பாஜக இந்தியாங்கிற இந்தியாங்கிற அற்புதம் நிகழாத ஒரு நிகழ்ந்த அற்புதம் அது. அந்த அற்புதமே நிகழ்றத கொஞ்ச நாள்ல சா சாத்தியம் இல்லாத ஆக்கிடுவாங்க போல இருக்குன்னு பிடிஆர் கொஞ்ச நாள் முன்னால சொன்னார். அதே மாதிரியான நெருக்கடியை உருவாக்கிடுவாங்கன்னு சூழல்ல இந்த கூட்டணி ஆக்சுவலி பாஜக அதனுடைய வலிமை அதன் பொருட்டு அதன் பொருட்டு எதிர்கட்சிகள் கூட்டணியாக கூட்டாக சேர்ந்து நிற்க வேண்டிய நிர்பந்தத்தை வந்து உருவாக்கியதன் விளைவு மக்கள் நல கூட்டணியா இருந்தாங்க. ஆனா அது வந்து இந்த சூழல் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அது வந்து பயன்படாது, அது தவறு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு பிறகு இந்த எதிர்கட்சி இது முன்னாடியே வந்திருக்க வேண்டிய ஐக்கியம்.
ஸ்டாண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
பிஜேபி வந்து இப்படி சாலிடா வருதுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல இந்த எதிர்கட்சியினர் எல்லாரும் சேர்ந்து என்னென்ன பண்ணா, இப்போ டூ ஜி டூ ஜி வந்து ஒரு செட்டப் பண்ற நரேஷன், ஊழல் எதிர்ப்புங்கிற ஒரு செட்டப் பண்ண நரேஷன், அதுக்கு பிறகு நிர்பயா கேஸை ஒட்டி மோடி வந்து ஒரு பிரமாதமான ஐம்பத்தாறு இன்ச்சுக்காரர் அவர் இந்தியாவில் இருக்க பெண்களை பாதுகாக்க போகிறாருன்னா சொல்லப்பட்ட நரேஷன் எல்லாமே ஃபேக்கு. கார்பரேட்ஸ் வந்து மோடியை கொண்டு வரதுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எதிர்கட்சியினர் உணர்வதற்கு இவ்வளவு காலதாமதம் போய் கூட்டணி அமைச்சிருக்கு. அப்போ உண்மையிலே உனக்கு சமூக அக்கறைன்னு ஒன்று இருக்குது. இந்த புரோக்கர்கள் கொள்கை இல்லை, ஆனா சமூக அக்கறை இருக்கு,
இல்ல என் கொள்கை இல்லை அப்படின்றது நம்ம ஏன் திரும்ப புரோக்கர் அப்படின்னு சொல்றோம்னா, அவங்க இருக்கிற இடம்ன்றது பாஜக வந்து டேஞ்சர் தான்.
கொள்கை அவங்களுக்கு இருக்குது.
பாஜக வந்து ஒரு மோசமான கட்சி, பாஜக வந்து வரக்கூடாது, பாஜக மீண்டும் ஆட்சி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணிக்கு விசிகா வரணும்.
எடப்பாடி வந்து டேபிள்ல கீழே படுத்து வந்து தடுத்துருவாரு. இப்போ வந்து அப்படி படுத்துட்டாருன்னா பிஜேபி தர முடியல, என்ன தாண்டி போடா, என்ன தாண்டி போ அப்படின்னு அவர் சொல்லிடுவாருன்னு இவங்க சொல்றாங்க. திருமாவை அவர்கள் குறைத்து மதிப்பீடு நிறைய பேசியிருக்காங்க. தங்கத்தட்டில் வைத்து எடப்பாடி தாங்கினார், காத்திருந்தார், அந்த வாய்ப்பை தவறு விட்டு விட்டார். நீங்க இங்க ரெண்டு கட்சி கொடுத்தாங்கல்ல, அவர் தாராளமா மூணு கொடுப்பாரு. ஏன் நீங்க யோசிச்சு பாருங்க, அவருக்கு ரெஃபரன்ஸுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெஃபரன்ஸ் சொல்றாங்க. பாமக பாருங்க, பாமக ஒரு சீட்ல தொடங்குச்சு. அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் நினைக்கிறேன். அவங்க சொல்றது அந்த பாடி லாங்குவேஜ் நடுவில் பண்ருட்டி ராமச்சந்திரன் நினைக்கிறேன். அப்புறம் அங்க வந்து மெல்ல மெல்ல அவங்க வளர்ந்து, எது பாமக மெல்ல மெல்ல வளர்ந்து இப்போ ஆறு சீட்டு கேட்குற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. பாமகவை பார்த்து கத்துக்குங்க, இந்த பக்கம் வந்துருங்க. இப்போ வந்து தொடர்ச்சியா இடஒதுக்கீட்டுக்கு எதிராகன ஒரு நரேஷன் வச்சுக்கிட்டு இருந்த வச்சுக்கிட்டு இருக்கிற பாஜக, பாஜகவோட பாமக முன்னாடியே கூட்டணி வச்சிருக்கு. அப்போ தீரன்கிற பேராசிரியர் அவர்லாம் கடிதம் எழுந்தார், இவங்களோட கூட்டணி வைக்கலாமா அப்படின்லாம் கடிதம் எழுந்தார். அப்படி சொந்த மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்க டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொண்டு கொண்டு வந்து அதை வந்து உருப்படியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாத மாதிரி அவசர கதியில கொண்டு வந்து வாக்கு அறுவடை செய்து விட்டு அதிமுக அதுக்கு பிறகு இந்த மூன்று ஆண்டுகளில் டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கல.
இத்தனைக்கும் ஓபிஎஸ் தேனி பக்கம்லாம் பிரச்சாரத்துக்கு போகும்போது அது அங்கதான், அதை வந்து கிடையாது, கொடுக்க மாட்டோன்ற மாதிரி தான் பேசுறாங்க. அந்த இடத்துல பேசும்போது இது ஒன்லி இந்த வட தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவங்க
இப்போ எடப்பாடி வந்து இந்த மூன்று வருஷத்துல இதை நிறைவேற்றுவதற்கு என்னென்ன செய்தார் அப்படிங்கிறத தன்னுடைய சொந்த மக்கள், யாரை தன்னுடைய சொந்த மக்கள்னு அல்லது சொந்த வாக்குகள், மக்கள் கூட வாக்குகளாக கருதுகிற பாட்டாளி மக்கள் கட்சி இவன்ட்ட அழுத்தம் குடிச்சான்னு இல்லை. ஆனால் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து நீங்க திரும்ப கத்துக்குங்க, இங்க கூப்பிட்டோன்னே வர்றாரு பாருங்க. ஆக்சுவலி அவங்க கூப்பிட்டோன்னே வரல, நீங்க இவங்க பிஜேபி பக்கம் போறதாக ஒரு செய்தி நள்ளிரவில் நடந்த ரகசிய மீட்டிங்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஏடிஎம்கேக்கு வர்றதுக்கு இப்போ வரைக்கும் இப்போ எதிரில் உட்காந்துருக்கிற ஒரு பெண் கேட்குறாங்க, சார் கையெழுத்து போட்டாச்சு இல்லை சார், இனிமேல் கூட்டணி முடியாதா? அவங்க நம்பிக்கை கைவிடலை, கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க.
எலெக்ஷன் முடிஞ்சு
வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு முத நாள் வரைக்கும் கூட்டணி உடைக்கலாமா? அதனாலதான் சொல்றோம், திருமாவளவன் வந்து அது கத்துக்கணும், அந்த கட்சியை வளர்த்தெடுக்கணும்னு சொன்னா நீங்க வந்து வாங்க அப்படின்னு வாங்க வாங்கன்னு இப்போ வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க.
இல்ல. இப்ப அதை திருமாவோட அவரோட தனியான ஒரு பாலிடிக்ஸோட ரிலேட் பண்ணி கூப்பிடுறாங்களா? இப்போ திருமாவுடைய தலித் பாலிடிக்ஸ் மூவ்மெண்டோடைய வளர்ச்சி வந்து திருமாவால தடைப்படுது, அவரால் வந்து அந்த மூவ்மெண்ட் வந்து வளர்ச்சி பெற மாட்டேங்குது, அவர் அடகு வைக்கிறார் திராவிட அரசியல்ல, வர்ற இந்தியா அலையன்ஸ்ல இருந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை கம்மி பண்றாரு. இன்னைக்கு நல்லா வளர்ந்துருக்காங்க விடுதலை சிறுத்தைகள், தேசம் காப்போம் மாநாடு நடத்துறாங்க. இப்ப வெல்லும் ஜனநாயக மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேசம் காப்போம் மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு ஒரு மிகப்பெரிய சக்சஸ்.
அவர் தேசம் காப்போம்னு தேசம் காப்போம் தேசம் காப்போம்
அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு படை இருக்கு, அந்த படையை வந்து அவர் வந்து அடகு வைக்கிறார், சுருக்கிறார், ரெண்டு சீட்ல வந்து முடிச்சுக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வந்து வைக்கப்படுது.
சி நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகளை குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் மக்கள் நல கூட்டணின்னு பொதுவில் நின்று பார்த்தாங்க. அதில் அவங்களோட பர்சன்டேஜ் என்ன வந்தது அதெல்லாம் ஒரு கால்குலேஷன்ல இருக்கும்ல. இப்போ ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. தேசம் காப்போம் மாநாடு வந்து தேசம் காப்போம் தேசம் காப்போம் மூணு சீட்டு வாங்குவோம், அல்லது வெல்லும் ஜனநாயக மாநாடு மூணு சீட்டு, அது இல்லை அவரோட நோக்கம். அவர் வச்சது உயர்ந்த வேல்யூஸ், அவர் டெமோக்ரஸியை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு வேல்யூ வச்சு போராடுறாரு.
அவர் வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு, வின்னிங் ப்ராபபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்லப்பா, நீ வந்து அவன் பதினஞ்சு சீட்டோட கொடுப்பான், அதில் எவ்வளோ ஜெயிப்போங்கிறது தான் நமக்கு மேட்ரு. இப்போ ரெண்டு சீட்டு அவங்க வாங்கியிருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தனி சின்னம், ரெண்டு சீட்டு வாங்கியிருக்காங்க, ரெண்டு சீட்ல வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகம்.
தனிச்சின்னம் ரெண்டுமே.
இதில் தான் நமக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகம்னு அவர் யோசிக்கிறார். இப்போ உங்க வெளியில பேசிட்டு இருக்காங்க, மூணு சீட்டு கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கூட்டணி கால்குலேஷன்ல எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு வின்னிங் அப்படிங்கிறது தான் எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ திருமா அவருடைய நீண்ட அனுபவத்திலிருந்து நமக்கு இந்த குறிப்பிட்ட விஷயத்துல பாஜகவுக்கு எதிராக அணி சேர்க்கையில நம்ம குறைஞ்ச அதிகபட்சம் ஒரு சீட்டு கூட இழக்காம நம்ம எல்லாத்தையும் வென்று கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பொது நோக்கத்திலிருந்து அவர் முடிவுக்கு வந்திருக்கிறார். அந்த வகையில அவர் தன்னுடைய செஷர்ல தன்னுடைய மதிப்புல அவர் கொள்கை பிடிப்புல அவர் தளராம இருக்கிறார். இந்த புரோக்கர் பசங்க அவரை எப்படியா தளர்ச்சி அடைய வச்சிடலாம். அதுக்கப்புறம் காங்கிரஸை ஓட்டுறாங்க. காங்கிரஸ்ல வந்து செல்வ பெருந்தகை வந்ததுனால தான் செல்வ பெருந்தகை தலைவராக வரலாம், நம்ம வந்து காங்கிரஸ் அங்கேருந்து கழட்டி கொண்டு வந்திருப்போம். இப்போ செல்வ பெருந்தகைக்கு திமுக மேல ஒரு அபிமானம் இருக்குது, அது இல்லை மேட்ரு. செல்வ பெருந்தகை அவர் வெவ்வேறு கட்சிகள் இருந்தாலும் செல்வ பெருந்தகைக்கு ஒரு அவர் அவர் பேசும்போதே அவர் பேசுறதுல ஒரு கிளாரிட்டி தெரியும். அவர் அந்த அம்பேத்கர் இந்த விஷயங்கள்ல இருந்து அவர் கொஞ்சம் அவருக்கும் ஒரு படிப்பினை இருக்குது, படிப்பு இருக்குது அப்படிங்கிற போது அவரு கொஞ்சம் கிளாரிட்டி. இப்போ அப்புறம் சிபிஐ சிபிஎம் குறித்து பேசும்போது அது இன்னும் மலிவா. இப்போ வந்து ஒரு கொள்கையின் பொருட்டு பாஜகவுக்கு எதிராக அணி சேர்ந்திருப்பவர்களை ஒண்ணு அவங்களுடைய மாரல் ஹை கிரவுண்டை கேவலப்படுத்துறது, வாக்காளர்களை கேவலப்படுத்துறது. நீங்க போயும் போய் இவங்க
அதுவும் எதுவா அது புரோக்கரா இருந்துட்டா பேசுறது.
ம் நீயே புரோக்கர். ஆனா அதே போல கட்சிக்காரங்களை சிபிஐ சிபிஎம் பேசும்போது திமுகவின் இடதுசாரி விங், திமுகவின் தலித் விங் அப்படி மாறிடுச்சு, அதனால நீங்க வந்து ஒரு கட்சியே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த புரோக்கருங்க அதுக்கு மதிப்பீடு கொடுக்குறாங்க. இந்த கூட்டணி நீண்ட காலமா ஒரு கொள்கை நோக்கில பாஜக எதிர்ப்புல உருவாயிருக்குது, அதுல வந்திருக்குது. கடைசியில இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இப்போ வந்து சீட்டு கணக்கு போடுறாங்க, நீலகிரி போயிடும், அந்த தொகுதி போயிடும், இந்த தொகுதி ஆ ஏன்னா பாரிவேந்தர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் அங்க செலவு பண்ணி கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி அங்க இருக்கிறவங்க
பெரம்பலூர் வந்து ஐயா பாரிவேந்தர் கண்டிப்பா போயிடும். இவங்களே செலவு பண்ணி நினைக்கிறேன், ஊருக்கு போனாரான்னு தெரியல.
அக்ரிமெண்ட்டை படிச்சு பார்த்துருப்பாங்க. நம்மளை படிக்க நம்மள அந்த அக்ரிமெண்ட்டை படிக்க வச்சிருக்காங்க. புரோக்கரேஜ் அக்ரிமெண்ட், உனக்கு புரோக்கர் ஃபீஸ் இவ்வளோ படிக்க வச்சிருக்கிறாரு ஏழை குழந்தைங்க. நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். சின்ன வயசுல இருந்தபோது நான் நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்பினேன். கடைசியில் அந்த ஏழையே நான் தானே எனக்கு பின்னாடி தான் புரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு பாரிவேந்தன். இவங்கள தான் இவங்கள அந்த அக்ரிமெண்ட் படிக்க வச்சதுனால ஐஜேகேக்கு முட்டு கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு ஐஜேகே அப்புறம் வந்து இவர் எடப்பாடி இவங்களுக்கு முட்டு கொடுத்து இந்த கூட்டணியுடைய மாரல் ஹை கிரவுண்ட் வாக்காளர் மட்டத்திலையும் சரி கட்சிகள் மட்டத்திலையும் சரி அந்த ஹை கிரவுண்டை தீர்க்க பார்த்தாங்க.
எந்த அளவுக்கு ஆயிட்டீரா டேய்.
அது நடக்கலை, கூட்டணி முறியலை. இப்போ இன்டாக்டா இருக்குது. இன்டாக்டா இருக்கும்போது அடுத்த கட்ட தொடங்கிட்டாங்க. தேர்தலில் இங்கெல்லாம் தோத்துருவாங்க, அங்கே தோத்துருவாங்க, எடப்பாடி அங்கே தூக்கிடுவார், இங்கே தூக்கிடுவாரு, நம்ம நாலு பர்சன்டேஜ் தான். அதில் தான் அந்த புரோக்கர் சொன்னார், நம்ம அங்கே திமுக வேலை, நீ திமுக எதுக்கு வேலை பார்த்த, ஃபீஸ் வாங்கிட்டு வேலை பார்த்து அதை சொல்றாரு. நான் அந்த பக்கம் நான் வேலை பார்த்து கொடுத்தா நம்மளே எழுதிலாம் கொடுத்துருக்குறோம், இப்போ நம்ம இந்த பக்கம் வந்திருக்கிறோம். அவங்க வந்து அதை சொல்லவே இல்லை. திமுக கூட்டணி ஜெயிச்சது கொள்கை அடிப்படை இல்லையா, இவங்க புரோக்கர் வேலை பார்த்ததுனால ஜெயிச்சுதான். இப்போ தங்களோட நாங்கள் இன்னும் உங்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்க மாட்டோம், இந்த பக்கம் வந்துடும், அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்புக்குரிய அம்சம் இருக்குது. இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் பேசும்போது பிஜேபி ஏன் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுது சவுத்தில், நீங்கள் கர்நாடகாவில் அவங்க ஜெயிச்சே வந்தாலும் அவங்களால ஒரு சவுத் பார்ட்டிங்கிற இமேஜை பில்ட் பண்ணவே முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எப்படி பிஜேபிக்கு நார்த் இந்தியாவில் யூபிஓ, அதை மாதிரி ஒரு சவுத் சென்ஸ் அப்படிங்கிறதுக்கு மெட்ராஸை மையப்படுத்தி, அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி சென்னையை மையப்படுத்தி தமிழ்நாடு தென்னகத்திற்கு ஒரு உத்தரப்பிரதேசம் ஒரு மையம் போல இருக்கிறது. ஆகவே இந்த பகுதியை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் எதை வேண்டாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு லாங் டேர்ம்ல ஒரு இந்தியன் நேஷனல் பார்ட்டி அதில் இன்வெஸ்ட் பண்ணி நீண்ட கால நோக்கில் அறுவடை பண்ணுவதற்காக கொள்கை ரீதியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுது. தமிழ்நாட்டை வெல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதான் கருதுறாங்க. எப்படி வெல்வது அப்படின்னா, தமிழ்நாடு சிந்தித்து கொண்டிருக்கிற முறையை மாற்றுவது, அதுதான் நமக்கு ஜெயிக்கிறதுக்கான வழி. இங்கே மட்டும் இல்லை, அவன் கர்நாடகாவில் கர்நாடகம் கொஞ்சம் இது இருந்தது, அதை அழிச்சிட்டான். இங்கே அவங்களால செய்ய முடியல. அந்த வேலையை செய்யறதுல ஒரு பகுதியாக தான் இந்த புரோக்கர்களோ இந்த கூட்டணி அரேஞ்ச்மெண்ட்டோ. எடப்பாடி தன்னுடைய கொள்கை, எடப்பாடிக்கு என்றைக்குமே கொள்கை இருந்ததில்லை. அவங்க வந்து அதை விட்டு கொடுத்து போறத இப்போ ஒருவேளை பிஜேபி வந்து ஏடிஎம்கே மொத்தமாக விழுங்குச்சுன்னே வச்சுக்கோமே, தமிழ்நாட்டில் இன்னும் ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட் இன்னும் அதிகரிக்கும். அதனால தான் சீக்கிரம் கை வைக்காம இருக்கிறான், கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒருவேளை உள்ளதும் போச்சுங்கிற மாதிரி.
மாரிதாசும் அதான் சொன்னாரு, அதெல்லாம் பெரிய மேட்டர் இல்ல, பிஜேபி பண்ணோம்னா அசால்ட்டா பண்ணிட்டு போயிரும், மத்த ஓப்பனா பேசுறேன்னு சொல்லி சொன்னாரு. பீகார்ல மற்ற மாநிலங்களை பண்ற மாதிரி பண்றதுக்கெல்லாம் ரொம்ப நேரம்லாம் ஆயிடாது, நான் ஈஸியா பண்ணிட முடியும் அப்படின்னு தான் சொன்னாரு.
ஆனால் தமிழ்நாட்டில் அது பேக் ஃபயர் ஆயிருங்கிற பயம் இருக்குது. நம்ம மற்ற இப்போ வந்து மகாராஷ்டிராவில் ஒரு சிவராஜ் ஒரு சிந்தையை உருவாக்க முடிஞ்சது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி மெனக்கிட்டு மெனக்கிட்டும் கூட அவங்களுக்கு they have already have Shinde. அந்த சிந்தை எடப்பாடி தான். ஆனால் அந்த எடப்பாடியா மாதிரி எடப்பாடியை வச்சுக்கிட்டு இது பொம்மையாக நம்ம ரொம்ப நாள் இதை செய்ய முடியாது, நமக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற சென்ஸ் வந்து அவங்க இருக்கிறனால தான் அவங்க வந்து தயங்குறாங்க. அவங்கக்கிட்ட இவங்க பேசி பாருங்க, நாங்கள் அந்த காரியத்தை முடிச்சுட்டு இருக்கோம்,
பிடிஆர் சொன்னாங்க, செந்தில் பாலாஜி சொன்னானுங்க, அடுத்து இதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் எடப்பாடிட்ட போறாங்க.
காரியம் நடக்கலை. ஆக்சுவலி எடப்பா பிடிஆர்டியும் வேலை பார்த்துருக்காங்க, பிடிஆர்டியும் காசு வாங்கியிருக்காங்க, இன்னும் திமுகலே நிறைய பேர்ட்ட காசு வாங்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க. இந்த பக்கம் முடியலைங்கிற போது இந்த பக்கம் காசு செட்டால அவங்க வழக்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஆன்டி ஸ்டேட் அப்படி வேலை பார்க்குறோம். எது திமுக ஆட்சியில் இருந்ததுனால, ஆட்சி இல்லாதனால திமுக ஆதரவாக வேலை பார்த்தாங்கன்னா, அப்புறம் திமுக ஆட்சியில இருந்து ஆட்சிக்கு வந்த உடனே திமுகக்கு எதிராக வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதான ஒரு உண்மையான பத்திரிகையாளர்.
மயிறு பத்திரிகையாளர் நீ வந்து நீ உண்மையிலே நான் வந்து என்ன சொல்றேன், திமுக ஆட்சியில் இருக்குது, அதிகாரத்தில் இருக்குது. திமுக ஆட்சியை எதிர்ப்பது என்பது அதிமுக ஆதரிப்பதா?
எந்த வகையில கொள்கை ரீதியா அதிமுக உங்களுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு, கொள்கை ரீதியா ஏதாவது எடப்பாடி விளக்கம் கொடுத்தாரா, ஏதாவது விளக்கம் கொடுத்தாரா? திமுக எதிர்ப்பதே என்னுடைய நோக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கொள்கை ரீதியா நீ எதிர்த்து, நீ புரோக்கர் ஃபீஸுக்கு அடிப்படையில் நீ எதிர்க்கிறது வந்து அது கொள்கை ரீதியான எதிர்ப்பு கிடையாது. உண்மையிலே திமுக எனக்கு சரியில்லை, அவங்க நிர்வாகம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு யாராவது எழுதாங்கன்னா அது அவங்க நேர்மையாளர்கள். இவங்க அப்படி கிடையாது.
சரி, இறுதியா ஒரு கேள்வி, மக்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒரு தொடர்ச்சியாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்கிறது, கூட்டணி உடைய போகுதுன்னு சொல்றது, இப்போ அவங்க அந்த கூட்டணியில இருக்கிற நபர்களை கூட்டணி இன்டாக்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அவங்களை இழிவுபடுத்துற வேலையை செஞ்சுட்டு இருக்கிற நபர்களை தொடர்ச்சியாக இந்த நரேட்டிவ் செட் பண்றவங்கள எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்?
அவங்களால நரேட்டிவ் செட் பண்ண முடியலைங்கிறது தான் களத்தில் இருக்க ஏதாவது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஃபோர் பர்சன்டேஜ் ஃபோர் பர்சன்டேஜ் சொல்றாங்க. ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இப்போ திமுக இந்த ப்ராசஸ்ல அன்னைக்கு இருவரும் ஆளுமைகள், அந்த இருவரும் ஆளுமைகள் ஜெயலலிதா நான் அப்படி ஒத்துக்கவே மாட்டேன். அவங்க வந்து முதலமைச்சராக இருந்தாலும் அந்த அம்மா பண்ண அட்ராசிட்டிஸ் போற போக்குல ஒரு இடத்துல சொல்றாங்க, அவங்களுடைய அரசியல் மதிப்பீடு அந்த லட்சணத்துல இருக்குன்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் வந்து எண்பதுகளில் நாடாளுமன்ற தேர்தலில் தோத்து போறாரு. ஏன் தோத்து போறாரு அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டு மக்கள் இந்திரா காந்தி வேணும் அப்படின்னு நினைச்சாங்களாம்.
தப்பாங்களா?
இந்திரா காந்தி தான் அவர் வந்து ஜெகஜீவன் ராமன் கொண்டு வந்தாராம். ஜெகஜீவன் ராமன் தெரியாது, இந்திரா காந்தியை தெரியுங்கிறதுனால அவங்க ஓட்டு போட்டாங்களாம். எம்ஜிஆர் கொள்கை ரீதியா தவறான முடிவுகளை எடுத்த காரணத்தினால் அவர் அடி வாங்கினாருங்கிறத அதை இப்படி சொல்றாங்க.
அப்பதான் ரிசர்வேஷன்ல கை வச்சது.
அப்புறம் ஜெயலலிதா ஏன் தோத்து போறாரு? ஜெயலலிதா தற்காலிகமாக ஆடுகோழி வெட்ட தடை, அப்புறம் வந்து ஆடுகோழி வெட்ட தடை தான் சொன்னாங்க, மதமாற்ற கட்டாய மதமாற்ற தடை சட்டம். இதை வந்து சில பிஜேபி காரங்கிட்ட கேட்டு அவர் செஞ்சுக்கிட்டதுனால அவர் தோத்து போனார். அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா அந்த அம்மா கடைசி காலகட்டத்தில் வரைக்கும் அது நான் தான் தான் இந்துத்துவவாதி மாதிரி தான் நடந்துச்சு. நீங்க ராமர் கோயில் கட்டுறதுக்கு அந்த முத்தலீஃபை வச்சு அந்த ஆளை வச்சு அவர் முஸ்லீம்ங்கிறதுனால நீங்க சொல்லுங்க முஸ்லீம்ஸ்க்கு என்னென்னலாம் கிடைக்கல, அப்போ நம்ம ஏடிஎம்கே தானே ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கட்டாய மதமாற்ற தடை சட்டம் தமிழ்நாட்டில் வர்றது குஜராத்துக்கு முன்னாடி வந்தது. ராமர் கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும், அங்கதான் கட்டணும், அயோத்தியில கட்டினா எங்க கட்டுவாங்கன்னு ஜெயலலிதா பேசின அடுத்த மாசம்தான் பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது. அடுத்த மாசம் நவம்பர்ல பேசுது, டிசம்பர்ல இடிக்கப்பட்டது. ஜெய அதுக்கப்புறம் கோதரால அந்த ரயில் எரிப்பு சம்பவம்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு பிறகு குஜராத்தில் கலவரம் நடந்த பொழுது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா விட்ட அறிக்கை என்ன, இந்துக்கள் செத்தா மட்டும் யாரும் க கத்த கத்த மாட்டீங்க, முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் கத்துறீங்க. அந்த குறிப்பிட்ட சொல்ல கலவரம் நடந்து கொண்டிருந்த பொழுது இதுக்கு மட்டும் ஏன் கண்ணீர் வடிக்கிறீங்கன்னு பேசினா ஜெயலலிதா. அப்ப ஜெயலலிதா ஒரு அவர் இன்ஹரண்டாக இந்துத்துவாதி. அந்த ப்ராசஸ்ல இருக்கிறதுக்கு இவங்களுடைய அரசியல் புரிதலின்படி ஒரு புனித முலாம் பூசுறாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்திய அளவுல மோடி வேண்டாம், தமிழ்நாட்டுனால எடப்பாடி வேணும்னு நினைக்கிறாங்க.
மூணு பேர் நினைக்கிறா நினைச்சு போடா ஓரமா.
உனக்கு காசு கிடைக்கிறதுக்கா தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடி வேணும்னு நினைக்கிறாங்களாம். அதுல ஒரு பாசிங்ல அந்த ஆள் பேசும்போது எடப்பாடி மேல அன்னைக்கு கோத்துல இருந்தாங்க மக்கள். ஏன் தெரியுமா?
தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக கோபத்தில் இருந்தாங்களாம். இப்போ அவங்களுக்கு கோபம் இல்லை. இப்போ எடப்பாடி வேணும்னு தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறாங்க. இப்படி பச்சையாக புழுகிற புரோக்கர்களை நீங்கள் வந்து ஒரு வேடிக்கை பொருளான கிர்காலின் மேஜிக் ஷோ வடிவேல் பண்ணோம்னா நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். அதற்கு மேலே அதுக்கு மதிப்பு உங்களுடைய அரசியல் கண்ணோட்டத்தை இந்த புரோக்கர்களின் வழியாக உருவாக்கியிருக்க முடியாது. நீங்கள் ஒரு ப்ராசஸ், ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு திமுகவில் என்ன குறைகள் இருக்குது, அல்லது இங்கே இருக்கிற வேற சிபிஐ மேலே சிபிஎம் மேலே குறைகள் இருக்குன்னா, நீங்கள் இந்த தோழர்கள்ட்ட இந்த கட்சிகள்கிட்ட உரையாட முடியும், உரையாடுவதற்கான வாய்ப்பு உண்டு. பிஜேபிகிட்ட உங்களுக்கு உரையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் வாயிலே மிதிப்பான், அதுக்கு தான் வந்திருக்கிறான். அடுத்த முறை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பாஜக இந்தியாவில் இடஒதுக்கீடு இல்லாது செய்கிற வேலையை செய்யும். எட்டு மணி நேர வேலை உள்ளிட்ட விஷயங்களை ஒழிச்சு கட்டாங்க. இந்தியா ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றுவதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இது வரைக்கும் ஜனநாயகத்தை ப்ராக்டிஸே பண்ணல. ஜனநாயகம்னா இப்போ அம்பேத்கர் சொல்றாரு, it's a way of life, it is practising regularly. அப்போ நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நீங்க வாய்ப்பே தராத இது வரைக்குமே ஜனநாயகத்தை அனுபவிக்கல. வழக்கமாக கிண்டலா பேசல, சுதந்திரத்தை வாங்கினீங்க எங்கிட்ட எங்கே கொடுத்தீங்க அப்படின்னு கேட்போம். நீங்க வாங்கின சுதந்திரத்தை மொத்தமா ஆட்டையை போடுறதுக்கு பிஜேபி வேலை பார்த்துருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் என்பது ஒரு சுதந்திர போர் போன்றது. அதுல புரோக்கருங்க பேச்சை கட்டி நாசமா போனோம்னா, அல்லது நம்ம வீட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறை இன்னும் இவங்க நல்ல புரோக்கர் வேலை பார்க்குறாங்க, நல்ல காசு சம்பாதிக்கிறாங்களே, நம்ம பிள்ளைகளும் அடுத்த தலைமுறையில நல்ல புரோக்கர் வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவன் என் பேச்சை கேளுங்க. இல்லை நேர்மையாக உழைச்சி சாப்பிடணும், நம்ம அந்த நாட்டில் வந்து சுதந்திரமான குடிமக்களாக வாழணும் அப்படின்னு சொன்னா நம்ம மாற்றான வேற முடிவு தான் எடுக்கணும்.
நிறைய வித்தெல்லாம் காட்டி கிரிகாலன் மேஜிக் ஷோலாம் பண்ணி காட்டிட்டு இருந்தாங்கன்றதை சொன்னீங்க. அந்த மேஜிக் ஷோ எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கடைசி வரைக்கும் கூட்டணி வந்து இன்டாக்டா தான் இருந்திருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.